நான் கூட்டமைப்பில் செயலாளராக இருக்கேன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியம் அனந்தலை ஊராட்சியில் இருக்கோம். எங்கள் கூட்டமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு குழு இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் குழு அதிகம் கிடையாது. கொஞ்சமாக இருக்கிற காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பண உதவி வேணும், ஒரு மருத்துவமனைக்கு போகணும், இல்லை ஒரு கல்வி செலவு வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஃபைனான்ஸ் வாங்கலாம், கந்து வட்டி வாங்கலாம், அந்த மாதிரி போவாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் வட்டி அந்த மாதிரி வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி வாங்கும் போது என்ன ஆகுதுன்னா அவங்க அதை வாங்கி வட்டி கட்டுறதுக்கு தான் சரியா இருக்காண்டி அசல் கழிய மாட்டேங்குது. அதே வந்து நம்ம கூட்டமைப்பு மூலியமா வந்து இப்போ ஒரு ஐம்பதாயிரம் கடன் கொடுத்தாலும் நம்ம கிட்ட ஒரு ரூபாய் வட்டின்றதுனால அழகா வந்து அசலும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டுறாங்க, ஐநூறு ரூபாய் வட்டின்னு கட்டுறாங்க. அழகா உங்களுக்கு அசலும் கூடவே கழிஞ்சிட்டு வருது. அப்போ வந்து அங்க ஒரு மன உளைச்சலோட வந்து அங்க எடுத்துன்னு போய் காசு கட்டுறது நம்ம கிட்ட வந்து ஹாப்பியா வந்து சம்பாதிச்சோம், உங்களால நாங்க வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சந்தோஷமா அந்த பணத்தை கட்டிட்டு போகும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு ஃபேமிலியில் ஒரு வருமானத்தை வச்சு அவங்களால ரன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்த சூழ்நிலையில ஒரு லேடிஸுங்க வந்து மகளிருங்க வந்து வெளியே வர ரொம்ப தயக்கப்பட்டு இருந்த காலத்துல நம்ம கூட்டமைப்பு மூலியமா வந்து பாத்தீங்கன்னா சமுதாய முதலீட்டு நிதின்னு சொல்லிட்டு வந்து ஒரு குழுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் தொழில் செய்றவங்களுக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஒன்றரை லட்சம் கொடுத்தோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரம் உயர்த்ததுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல மேன்மை அடையிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நம்ம கூட்டமைப்பு மூலியமா இது மாதிரியான உதவிகள்லாம் நம்ம செஞ்சதுனால இன்னைக்கு மகளிர் வந்து தனிச்சையா வந்து செயல்படக்கூடிய அளவுக்கு வந்து இந்த இந்த அரசாங்கத்துல மேன்மை அடைஞ்சிருக்காங்க. மேல் மேலும் வந்து நம்ம கூட்டமைப்பு மூலியமா நிறைய வந்து ஆக்டிவிட்டிக்கு நம்ம வந்து லோன் கொடுத்துட்டு இருக்கோம். பல்க் லோன் வந்து ஒரு கோடி இருபத்தி எட்டாயிரம் வந்து பல்க் லோன் பண்ணி கொடுத்தோம். நம்ம அரசாங்கத்துல வந்து ஸ்டாலின் ஐயா வந்து போன எலெக்ஷன்ல வந்து நம்மளுக்கு வந்து தள்ளுபடி அறிவிச்சாரு. அந்த தள்ளுபடியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி அஞ்சு லட்சம் வந்து தள்ளுபடியாச்சு. எல்லா மகளிரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வந்து கொண்டாடினாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு நூறு இரநூறுக்குலாம் கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தள்ளுபடி ஆனது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வந்து அவங்க மகிழ்ச்சியான தருணமா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ மகளிருங்க வந்து சமுதாய இந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா எல்ஹெச்சிசிஆர்பி, சிஎஸ்டி அந்த மாதிரி வந்து பிஎன்சிசிஆர்பி, அதுக்கப்புறம் வந்து பேங்க் மித்ரா, அந்த மாதிரி வந்து நம்ம மகளிர் குழுவிலிருந்து அவங்கெல்லாம் வந்து வந்து ஒரு மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி அவங்க வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ற அளவுக்கு அவங்க தன்னிச்சையா ஏதாவது ஒரு செலவு பண்ணிக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து இது இருக்கு. அது வந்து அவங்க ரொம்ப பெருமையாகவும் வந்து சொல்லிக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு சமுதாய அமைப்புல ஒர்க் பண்றோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ எம்டிஎம் ஸ்டாஃப் வந்து மக்கள் தேடி மருத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா வீடு தேடி போயிட்டு அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு, ஏன்னா ரொம்ப வயசானவங்களால வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து எதுவுமே பண்ண முடியல. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாதலே நிறைய பேர் வந்து இறந்து கூட போயிடுறாங்க. ஆனா வந்து இது மக்களை தேடி போயிட்டு மருத்துவம் பண்றதுனால நிறைய பேர் வந்து ரொம்ப ஹாப்பியா அவங்க வந்து அன்னைக்கு அன்னைக்கு என்னென்ன அவங்களுக்கு தேவை, பிபி செக் பண்றது, சுகர், அவங்களுக்கு டேப்லெட் கொடுக்குறது எல்லாமே அதை தொடர்ந்து பாக்குறதுனால நிறைய பேர் வந்து எங்க கிராமத்துல வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. வயசானவங்க கூட நல்ல நோய் இல்லாம ஆக்டிவா இருக்காங்க.
காலை உணவு திட்டம் வந்து ரொம்ப சிறப்பான திட்டம். இந்த திட்டத்தின் மூலியமா எங்க எங்க ஊர்ல வந்து எடக்குப்பம், கீழ்ப்புதுப்பேட்டை, அப்புறம் அனந்தலை, குளத்தூர் இந்த மூணு ஸ்கூல்ல வந்து காலை உணவு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. சிறப்பான திட்டமா நாங்க பாக்குறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி நான் மாற்றுத்திறனாளி, நலிவுற்றோர் அவங்களுக்குலாம் வந்து நாங்க கூட்டமைப்பு மூலியமா ஐம்பதாயிரத்துல இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சமுதாய முதலீட்டு நிதியில இருந்து கொடுக்குறோம். அது மூலியமா அவங்க வந்து சுயமா அவங்களா தன்னிச்சையா ஒரு தொழில் செஞ்சு அவங்க வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்துறாங்க. அவங்க ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அப்போ வந்து அது ஒரு அந்த அந்த குடும்பம் வந்து வாழ்வாதாரத்துல உயர்ந்திருக்குது. அந்த மாதிரி வந்து நிறைய குடும்பங்கள் வந்து இந்த கூட்டமைப்பு மூலியமா வாழ்வாதார இயக்கத்தின் மூலமா நிறைய குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னத்தை விட இப்போ நிறைய வளர்ந்துருக்காங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லா மகளிருமே வந்து தைரியமா வந்து மகளிர் குழு கடன் வாங்கி தொழில் பண்ணலாம், இது மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நம்மளுக்கு அரசாங்கம் நிறைய வழங்கிட்டு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ எல்லாருமே தொழில் செய்யணும், குழுவா சேர்ந்து தொழில் செய்யணுன்ற முடிவுல எடுத்து இப்போ எல்லாமே வந்து ஹாப்பியா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வாழ்க்கை தரத்தை உயர்த்ததுக்கு நிறைய திட்டங்கள் வந்து மகளிருக்காக ஐயா வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதுல எல்லாருமே பயனடையணும்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டமைப்புல நிறைய போராடிட்டு கொண்டு இருக்கோம். இந்த அரசாங்கம் கொடுத்த இந்த திட்டத்தினாலதான் வந்து இன்னைக்கு மக்கள் வந்து எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. முக்கியமா மகளிருங்க வந்து ரொம்ப சந்தோஷமா ஃப்ரீடமா இருக்காங்க அப்படின்னா இந்த அரசால தான். எங்க வாழ்வாதார இயக்கத்திற்கும் அரசாங்கத்திற்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.